ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம குமரனும் விஜயும் அப்படியே ஜாக்கிங் வர டைமில் வந்து அப்போ குமரனை வந்து விஜய் வந்து கேட்பார், என்ன பாஸ் ரொம்ப பிஸி ஆகிட்டீங்க போலகுதுன்னும் போது, அட நீங்கள் வேறு சார், 5 நாள் ஷூட்டிங் போகுது, அதே ஒரு பெரிய யுகமாக போகுது, வீட்டில் வேறு என்னை புரிஞ்சிக்கவே மாட்றாங்க என்னும் போது, வீட்டிலலாம் அப்படி தான் காம்ப்ளிகேட்டாக இருக்கும், நம்ம அதெல்லாம் மேனேஜ் பண்ணி தான் வரணுன்ட்டு விஜய் வந்து ஒரு அட்ரஸை கொடுக்குறாரு. இங்கே வந்து ஒரு ஆடிஷன் நடக்குது, ஹீரோக்கெல்லாம் ஆள் எடுக்கிறாங்களா, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள் சார், நீங்கள் வேறு அமைதியாக இருங்க சார், சார் எல்லாமே நம்ம மேற்கொண்டு அடுத்த ஸ்டெப்பு போனால் தான் நம்ம வளர்ச்சிக்கு நம்மளா ஒரு காரணமாக இருக்க முடியும். வேண்டாம் வேண்டான்னு எல்லாமே தான் சொல்லுவாங்க, வேண்டான்னாலும் நம்ம அதில் ஏஞ்சி நிற்கணும். அதால தான் என்ன கூட பிஸ்னஸ் பண்ண வேண்டான்னு தான் சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தியா விஜய்ன்ட்டு தனியாக நான் எல்லாருக்கும் தெரியுறேன். அந்த மாதிரி குமரன் வந்து தனியாக தெரியணும்னு ரொம்ப என்கரேஜ் பண்ணும் போது அதுக்கு குமரன் வந்து விஜயை சொல்லுவார், நான் நினச்சேங்க நீங்கள் ரொம்ப பெரிய ஆள், எங்ககிட்டலாம் பழக மாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் ரொம்ப அன்பானவருன்ட்டு அப்படியே விஜய் வந்து ஹக் பண்ணுவார் குமரனை.